இன்றைய தலைப்புச் செய்திகள். காணி பிரச்சினை காரணமாக ஒருவர் கொடூரமாக அடித்துக் கொலை. பிலிப்பைன்ஸில் உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி இரண்டு இராணுவ வீரர்கள் பலி. பலாங்கொடை ஹட்டன் வீதியில் கோர விபத்து, ஏழு பேர் படுகாயம். தீவிரமடையும் மத்திய கிழக்கு மோதல்கள், ஈரானிடம் விடுக்கப்பட்ட அவசர கோரிக்கை. மனித எலும்புகளில் இருந்து போதைப் பொருள் தயாரிப்பு, பிணங்களை தேடி அலையும் வியாபாரிகள். கண்டி கலகா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நில்லம்பை யோகலட்சுமி தோட்டத்தில் ஒருவர் அடித்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். யோகலட்சுமி தோட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான கிட்னசாமி கருணாநிதி என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த தாக்குதலை நடத்திய நபர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சிறைச்சாலையில் இருந்து வந்துள்ளார். இதன்போது சகோதரர்களுக்கு இடையில் காணி பிரச்சினை காரணமாக வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதை அடுத்து அண்ணன் கத்தி மற்றும் போத்தலால் தம்பியின் தலைப்பகுதியில் தாக்கிய நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் தப்பிச் செல்ல முற்பட்ட போது நெல்லம்பை பேருந்து நிலையத்தில் வைத்து சந்தேக நபரை ஊர் மக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கலகா போலீசார் மற்றும் கம்பளை தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக பேராதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் காவித் மாகாணத்தில் உள்ள கடற்படை தளத்தில் ஏற்பட்ட இராணுவ உலங்கு வானூர்தி விபத்தில் இரண்டு இராணுவ வீரர்கள் பலியாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சாங்கி விமான நிலையத்தில் இருந்து இராணுவ பயிற்சிகளுக்காக கடற்படை தளத்திற்கு புறப்பட்ட உலங்கு வானூர்தி ஒன்றே விமானியின் கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. இதன்போது நிலை தடுமாறி கேவிட் சிட்டியில் உள்ள ஒரு சந்தை பகுதி அருகே உலங்கு வானூர்தி விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் இரண்டு இராணுவ வீரர்கள் பலியாகியதை அடுத்து இராணுவ பயிற்சிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பலாங்கொடை ஹட்டன் பிரதான வீதியில் பின்னவல பிரதேசத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஏழு பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரதான வீதியில் பயணித்த வாகனம் குன்றின் மீது மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளது. சிவனொளி பாதமலை யாத்திரைக்கு சென்று விரக்கேட்டிய பகுதிக்கு திரும்பி சென்று கொண்டிருந்த குழுவினரே இவ்விபத்தில் சிக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து தொடர்பில் பலாங்கொட பின்னவல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இஸ்ரேலுக்கு எதிராக பதில் தாக்குதலை ஈரான் மேற்கொள்வதன் மூலம் மத்திய கிழக்கில் மோதல்கள் மேலும் தீவிரமடையும் நிலையை ஏற்படுத்திவிடக்கூடாது என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் பெனிவோங் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் ஈரான் வெளிவிவகார அமைச்சருடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டதாகவும் பெனிவோங் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு ஈரான் தனது செல்வாக்கை பயன்படுத்த வேண்டும், பதற்ற நிலையை அதிகரிக்கக்கூடாது எனவும் ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அறுபத்து மூன்று பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்ததாகவும் நாற்பத்தி ஐந்து பேர் காயமடைந்ததாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி காசா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது முப்பத்து மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். எழுபத்தி ஆறாயிரத்து தொன்னூற்று நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். கான்யூனிஸிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறியிருப்பினும் அங்குள்ள வைத்தியத்துறைக்கு ஏற்பட்ட சேதம் எவராலும் கற்பனை செய்ய முடியாத அளவில் உள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான சியரா லியோனில் மனித எலும்புகளில் இருந்து போதைப்பொருள் தயாரிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மனித எலும்புகளில் இருந்து உருவாகும் குறித்த குஷ்ரக போதைப் பொருளுக்கு அந்நாட்டு மக்கள் அடிமையாகியுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கடந்த ஆறு ஆண்டுகளாக இந்த குஷ்ரக போதைப் பொருள் சியரா லியோன் பகுதியில் புழக்கத்தில் இருந்து வருகின்றது. இதன்படி குறித்த போதைப் பொருளின் பாவனை அப்பகுதி மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தயாரிப்பவர்கள் புதைகுழிகளை தோண்டி பிணங்களை சேகரித்து அதன் எலும்புகளில் இருந்து குஷ்போதை பொருளை தயார் செய்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் சியரா லியோனில் இதுவரை நூற்றுக்கணக்கான புதைக்குழிகளை இந்த கும்பல் தோண்டியுள்ளதாக அந்த நாட்டு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான குஷ்ரக போதைப் பொருள் மூலம் நாட்டில் குடியிருப்பதற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் அதிபர் கவலை வெளியிட்டுள்ளார். குறித்த போதைப் பொருளை உட்கொள்வதன் மூலம் உயிரிழப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இதன் பிடியில் இருந்து மக்களை மீட்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் போதைப் பொருள் ஒழிப்பு மையங்கள் அமைக்கப்படும் எனவும் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அந்நாட்டு அதிபர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.